சிகரெட் பிடிக்கிறதுக்கு நான் அடிமையான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். என்னை சுற்றியுள்ள எல்லாரும் புகைப்பிடிச்சாங்க, அதனால நானும் ஆரம்பிச்சேன். இப்போ நான் இந்த பழக்கத்தை விட்டுறலாம்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு ரவி சொல்லி வருத்தப்பட்டான். சிகரெட் பிடிக்கிறது மட்டும் இல்லைங்க, மது அருந்துறது, போதைப் பொருட்களை உபயோகிக்கிறது, இப்படிப்பட்ட கெட்ட பழக்கங்கள்ல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இப்படிப்பட்ட கெட்ட பழக்கங்கள் நம்ம உடலை மட்டும் கெடுக்காது, உறவுகளை கெடுக்கும், நட்பை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்கள்லையும் நமக்கு கட்டுப்பாடு தேவை. சில பேரு ஆரோக்கியமில்லாத உணவை சாப்பிட்டு நிறைய சதை போட்டு குண்டா இருப்பாங்க. இவங்க ருசிக்கு சாப்பிடாம பசிக்கு சாப்பிடணும். கேலரிஸ கணக்கிட்டு அளவா சாப்பிடணும். அதிகமா உடற்பயிற்சி செய்யணும். ஆனா இதெல்லாம் செய்ய நமக்கு கஷ்டமா இருக்குது. இப்படிப்பட்ட கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்ம உடலுக்கு கெடுதின்னு நமக்கு தெரியுது. அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல. ஏன்? கெட்ட பழக்கங்கிறது ஒரு சொகுசான மெத்த மாதிரி, ரொம்ப ஈஸியா அதுல போய் படுத்துருவோம். ஆனா அதுல இருந்து எழும்ப கஷ்டமா இருக்கும். நல்ல பழக்கங்களை பழக்கப்படுத்த கஷ்டமா இருக்கும். ஆனா நல்ல பழக்க வழக்கங்களோட வாழ எளிதா இருக்கும். மெதுவா நாம ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கிறோம், அப்புறம் காலப்போக்குல நாம அதுக்கு அடிமை ஆயிடுறோம். கெட்ட பழக்கத்தை ஒழிக்க மிகச்சிறந்த வழி என்னன்னா அதை விட்டு விடுறதுதான். ஒரு கெட்ட பழக்கத்தை விடும்போது ஒரு நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும். இது நம்முடைய சுய பலத்தாலோ சுய ஞானத்தாலோ முடியாது. கடவுளுடைய துணை வேணும், அருள் வேணும். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். கெட்ட பழக்கத்தை விட்டொழிக்கிறதுக்கு தேவையான மன பலத்தையும் திடத்தையும் திராணியையும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு அருளி உதவி செய்வார்.